செல்லக்குட்டி தங்கம்ஸ், இதுக்கு முன்னாடி இந்த செல்லக்குட்டி தங்கம்ஸ் தொடங்குறதுலேருந்தே இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ அப்படி தான் இந்த அரபிக்கை பற்றி பேசணும்னு தொடங்கி எங்கேயோ போய் கனாமர கதையில் முடிச்சு அதுக்கப்புறம் இப்போ செல்லக்குட்டி தங்கம்லதோட ஒன்று ஒன்றுக்கும் ஏன் இப்படி நார்மலாக பேசலாம்ல செல்லக்குட்டி தங்கம், நான் என்ன பன்னிகளா எப்படி இருக்கீங்க, மாடுகளா எப்படி இருக்கீங்க அப்படியே நான் பேச முடியும் சொல்லுங்கள்? இப்படி பேசினா என்ன ஆகும்? ஆ வருமா முதல்ல வார்த்தை? ஸோ அந்த மாதிரி பேசுகிற ஆளுங்களுக்கு தான் இது ஆடாக தெரியும். நார்மல் ஹியூமன் பீயிங்க்கு இது ஆடாக தெரியாது. அதனால் அந்த மாதிரி கமெண்ட் போட்டுற தங்க தங்கம், அதையும் தங்கம்னே சொல்லுவோம் சரியா? தங்கத்துக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன், பதில் வச்சுக்கிறேன். உங்களுக்காக என்ன நான் மாற்றிக்க முடியாது. எனக்கு எப்படி யூடியூப்பில் பேசணும்னு நீங்கள் சொல்லித்தர வேண்டாம். ஏன்னா இந்த யூடியூப்பில் இருக்கக்கூடிய எந்த ஒரு இதுக்கும் உங்களுக்கு உரிமை கிடையாது. இஷ்டம்னா பார்க்கலாம், இல்லைன்னா உங்கள் யூடியூப்பை க்ளோஸ் பண்ணிட்டு நீங்கள் அந்த சேனல்லேருந்து பார்க்காம வெளில போயிடலாம். என்னோடய சேனலை பார்க்கணுன்ற கட்டாயம் கிடையாது. நான் செல்லக்குட்டி தங்கம்பேன், வைரக்கட்டி தங்கம்பேன், நான் பிளாட்டினம்பேன், என்ன வேணாலும் சொல்லுவேன். இது ஏன் விருப்பம். எனக்கு ராஜாவானா வாழுறேன் அப்படின்னு நான் வாழ்ந்துட்டுருக்கேன். அதனால் ஓடி போயிடுங்க சொல்லிட்டு இந்த மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு வரவங்கெல்லாம். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா அரபிக்கம் தங்கங்களா, உங்களுக்கான வீடியோ தங்கங்களா, ஏன் செல்லக்குட்டி தங்கங்களுக்கு. அரபிக்கம்ல வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தங்கங்களுக்கு வர காமன் இது என்னன்னு பார்த்திங்கன்னா, இது வந்து நம்மளோட அரபிக்கம்ல ஒரு பூ. பூ வந்து எப்படி சிஸ்டர் ஒரே மாதிரி இருக்குமா, அடுக்கு வருமா எல்லாம் கேட்க, ஏன் அரபிக்கம்ல அடுக்கு இருக்குது, அதாவது ஒயிட் இருக்குது என்ன, பட் சீடு தான் நம்ம இது வரைக்கும் நம்ம வாங்கி வச்சுருக்கோம், இன்னும் வந்து போடல. அதே சில கன்ஃபியூஷன் இருக்குது எனக்கு. அரபிக்கம்லேயே வந்து பார்த்திங்கன்னா சீட்ஸில் வந்து இந்த ஒயிட் இருக்குதுல்ல, ஒயிட் ஹவுஸ் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக பிங்காக மாறுதுங்கிறாங்க, அது நேச்சர் அப்படிங்கிறாங்க. சில பேர் ஐயோ ஒயிட் வாங்கினா இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு எல்லாம் பதறாங்க. இயற்கையில் அதெல்லாமே இருக்குங்கிறத அக்செப்ட் பண்ணால் தான் கார்டனிங் பண்ண முடியும், இது வேறு விஷயம், ஓகே. ஆனால் நார்மலாக பார்த்தீங்கன்னா பிங்க்கு பூ இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி கூட இருக்கும். இதை வச்சு இதோட பூ இதை வச்சு பேர் இது சொல்ல முடியுமான்னு கேட்டால் கிடையாது, அது வந்து எனக்கு தெரியாது, ரைட்டா? அடுத்து இந்த இருக்கு பாருங்க, இது இது ஒரு பூ டிசைன். இந்த மாதிரி பிங்க்கில் லைட் பிங்க்கில் இந்த மாதிரி தான் இருக்கும் அரபிக்கம் வந்து. இதில் சீட்ஸ் பார்த்தீங்கன்னா மார்னிங் இந்த சீடு காமிக்காம விட்டுட்டேன். இது இப்படி இருக்கா? இது பாருங்கள், ஏற்கனவே நான் காமிச்சிருக்கேன். இது பீஸ்ட்டு, இதை நான் ஏற்கனவே காமிச்சிருக்கேன். இது என்ன நம்ம வாங்கும் போதே செல்லர் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தது வந்து இதோட பேர் பீஸ்ட்டு, இதோட பேர் வந்து ஜிடிஎன் அப்படி சொல்லி கொடுத்தது. என்னோட சீனியர் ஒரு அடினியம் இது பண்ணுறவங்க வளர்க்குறவங்க சொன்னது என்னென்னா, நம்ம அரபிக்கம்ங்கிறது வந்து ஆரம்ப கட்ட காலத்தில் சவுதி அரேபியா அந்த மாதிரி இடங்கள்லேருந்து வந்தது. யாக்குன்னா பெருசு, அதை வச்சுட்டு யாக் சவுதிங்கிறது வந்து அப்படியே பெருசாக இருக்கிற ஒரு ஒரு பெரிய ஒரு அந்த இடுப்பு பெருசாக இருக்க மாதிரி இருக்குது, அந்த இதுதாம்மா காமனாக இந்த பேர் அந்த பேர் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தாட் இருக்குது. அதை வந்து நம்மக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. நான் என்ன சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா, அரபிக்கம்ன்றது வந்து ஒபீசம் வந்து நார்மலாக இது இப்படி வளர்ந்து கிராஃப்ட் பண்ணி இப்படி வைக்கிறோம்ல, இதில் சீட் க்ரோன் வருது, கிராஃப்டட் வருது. இப்படி இல்லாமல் அரபிக்கம்ங்கிறது அந்த இடுப்பு ரொம்ப நல்லா பெருசாக அந்த பாட்டம் இருக்குல்ல பெருசாகவும் அதில் இருந்து அந்த ஸ்டெம் போகிறது, அதில் வந்து சில இந்த வெல்வெட்டி இதெல்லாம் பார்த்தா வெல்வெட்டு மாதிரி இருக்கும் இருக்கும் லீஃப் வந்து பெட்டல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அழகாக அந்த மாதிரி சிங்கிள் பெட்டலில் பிங்க் பூ தான் இந்த மாதிரி தான் பார்த்துருக்கேன். இதில் கொத்து கொத்தாக பூக்கிறது இருக்குது. இதுவே வந்து சிங்கிளாக ரவுண்டாக அந்த மாதிரி பூக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குதே ஒழிய மற்றபடி இந்த ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருந்தாலும் அந்த பூலெல்லாம் ரொம்ப வித்தியாசம் இருக்குதான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு கிடையாது. இதுதான் என்னோட புரிதல். இது ரொம்ப பெருசாக அழகாக இப்படி இருக்கிற ஒரு விஷயத்தை வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிற நீங்கள் இதை வளர்த்துக்கலாம். பொதுவாக என்ன தெரியுமா, காமனாக நான் சொல்லட்டுமா, கார்டனிங் அப்படிங்கிறது வந்து பேஷனுக்காக நம்ம பண்ணுறோம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஹாபி, பேஷனுங்கிறது ஹாபி இருக்குது இல்லையா. இப்போ சாரி ஒன்று கலெக்ட் ஆனால் இது கலம்காரிம்பாங்க, போச்சம்பள்ளிம்பாங்க, இந்தந்த மாதிரிலாம் போகிறாங்கல்ல, அந்த மாதிரி இதில் உள்ள எல்லாம் சேலை தான், எல்லாம் பிளான்ட்டு தான், எல்லாம் அடினியம் தான், அதில் இந்தந்த மாதிரி இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்கிறோம்ல. அப்படி ஒரு புரிதலில் கொஞ்சம் சிம்பிளாக இருந்துக்கோங்க. பர்டிகுலராக இந்த நேமில் இதுதான் இப்படி தான் அப்படின்னு எல்லாம் டீப்பாக நான் கிடையாது. நீங்கள் யாராவது அந்த மாதிரி வச்சு வளர்க்கணுன்னா எனக்கு தெரிஞ்சு ஹெட்டேக் தான் அதிகமாகும். ஸோ காமனாக அரேபிக்கம்னா ஓகே, இது அரேபிக்கம், இது வந்து ஒபீசம், ஒபீசமில் வந்து கிராஃப்டட், இந்த மாதிரி போயிடலாம். பூ எப்படி சிஸ்டர் வரும் அப்படின்னு கேட்ட கமெண்ட்டுக்காகவும் சீடு காலைல அதை எடுக்க மறந்துட்டேன் நான், அதுக்காக வந்து அது பண்ணேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பிளாக் ஸ்கின், இந்த ரெண்டாவது இருக்குதுல்ல அது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிளாக் ஸ்கின், ஸ்கின்னு பிளாக்காக வரும்போது வந்து பிளாக் ஸ்கின் அரேபிக்கம்னு சொல்கிறோம். அதிலே ஸ்ட்ரைட்டாக போனால் அது ராக்கெட்டு. அதுக்கப்புறம் வந்து இந்த ஜிடிஎன்ல வந்து என்னத்தினால இதை ஜிடிஎன்னு சொல்கிறாங்கன்ற விஷயம் எனக்கு தெரியாது, ஆனால் இது ஜிடிஎன் அவ்வளோதான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அராபிகம் ரூட் ஸ்டாக்கில் வந்து பண்ணுனா நம்மளோட ஒரு பிளான்ட்டு தான் சூப்பராக. அது இப்போ அரேபிக்கம் உள்ளேருந்து வருது, இந்த வெல்வெட்டாக இந்த மாதிரி வருது பாருங்கள், இப்படி இருக்குது. இதுதான் ஒபீசம் வச்சு வளர்க்குறீங்க, உங்களுக்கு வந்து ஒபீசம் நல்லா சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அரேபிக்கம் ஒரு ஆசைக்காக வேணால் ஒரு நாலஞ்சு பெருசாக இது பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். அப்புறம் சில பேர் கேட்டது இந்த சொமலன்ஸ் அது பண்ணிட்டு இது வந்து அரேபிக்கமா சிஸ்டர்னு கேட்டாங்க. இது வேறு, இது வந்து ஒபீசம் சீட் க்ரோனு சிஸ்டர், இது வந்து சொமாலன்ஸ் மாதிரி அப்படி வருமா அப்படின்னு கேட்டால் இல்லை. சொமாலன்ஸ் மதர்லேருந்து நான் எடுத்து கொடுக்குற சொமாலன்ஸ் சீட்ஸ் வந்து நீங்கள் போட்டு இது பண்ணும்போது சொமாலன்ஸ்லையும் சிப்பு பூ வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் மட்டும்தான் பூக்குமா சிஸ்டர், மற்ற கலர்ஸ் போகும். சொமாலன்ஸ்லாம் நிறைய இருக்குது, ஒயிட் இருக்குது, நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது வித்தியாச வித்தியாசமாக. ஒன்லி பிங்க் மட்டும்தான் அப்படின்றது கிடையாது. ஆ இதில் மெயினாக இன்னொன்று ஒன்று ஒரு கமெண்ட் வந்திருந்தது, ரிங் ஆஃப் ஃபயர் வந்து காமிங்க இது. அதுக்கப்புறம் காலைல அந்த நம்மளோட அந்த பிளாக் ஸ்வான் காமிச்சப்ப இதுதான் ரிங் ஆஃப் ஃபயர் பார்த்துக்கோங்க. இதுக்கும் பிளாக் ஸ்வானுக்கும் நல்லாவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். இதோட அவுட்லைனில் அந்த பிளாக் இப்படி வந்து இப்படி இருக்கும், உள்ளேருந்து வர த்ரோட்லேருந்து வர ஒயிட்டுமே அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெல்வெட்டி அப்படி இருந்து ஃப்ளேம் மாதிரி அவ்வளோ அழகாக அந்த என்ன சொல்கிறது அந்த ஒயிட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இதுக்கு இதுக்கும் பார்க்கும்போது ரிங் ஆஃப் ஃபயரில் வந்து அந்த ஒயிட்டு இப்படி வந்திருக்கும். இப்போ இதே இதில் அந்த பிளாக் ஸ்வானையும் காமிக்கிறேன் பாருங்கள். ரிங் ஆஃப் ஃபயர் வந்து இதுதான், இப்படி தான் இருக்கும். கிட்டத்தட்ட பிளாக் ஸ்வான் மாதிரி தான் இருக்கும், பட் நிறைய மெஜாரிட்டி பிளாக் இதில் இருக்காது. இது வந்து பிளாக் ஸ்வான் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு தெரியுதுங்களா? அந்த பிளாக் மெஜாரிட்டி இப்படி அழகாக செம்மையாக வந்து வந்துட்டுருக்கும். இதுதான் பிளாக் ஸ்வான். இன்னொன்று இதில் காமனாக சொல்லிக்கிறேன், சேல்க்கு கேட்குறீங்க, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், வீடியோவில் காமிக்கிற எல்லாமே சேல்க்கு கிடையாது. எப்போ சிஸ்டர் ரெடி ஆகும்னு கேட்குறீங்க, கிராஃப்ட் சக்ஸஸ் ஆனால் தான் ரெடி ஆகும்.
புதுசாக பார்த்துட்ருக்க ஒருத்தவங்களே இப்போ வீடியோ பார்க்குறாங்க வரணும்னா இதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு சிஸ்டர் இது இருக்கா சேலுக்குன்னு கேட்டால் இருக்காது. சேலுக்கு எதுனா ஸ்டேட்டஸில் சேல் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நான் போட்டுருவேன். காமனாக இதில் காமிக்கிற எதையாவது ஒரு பூவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இது இருக்கான்னு கேட்டால் என்னோடய பதில் எப்படி இருக்குன்னா ஸ்டேட்டஸில் சேல் போஸ்ட் போடுவேன் பார்த்துக்கோங்கப்பா, இப்படி தான் சொல்லுவேன் நான்.
அச்சச்சோ! இப்போதான் ஏன் நோட் பண்ணேன் நான். இது இது பார்த்துட்டு திரும்பும்போது பலாப்பழம் ரெண்டு இடுக்குக்கும் இடையில, அடா பாவிங்களா, எப்படி இருக்கு பாருங்க. அடாடாடா, கீழேயும் இந்த பிளம்ஸ் எல்லாம் ஒடிச்சு விடணுங்க. இந்த இதையும் நம்ம மெயின்டைன் பண்ணி பார்க்கணும். ஆ இதுக்கு ஒருத்தர் பேசியிருந்தார் பாருங்க. இது நம்ம வீட்டில் வந்து சாத்துக்குடி வந்து இது வருஷம் பூரா நம்ம காய்க்கக்கூடிய சாத்துக்குடி தான், சூப்பராக இருக்கும். அதில் ஒருத்தர் மெசேஜ் எனக்கே சிரிப்பு வந்துச்சு அதை பார்த்தோன்னே. நான் தண்ணி தாங்க ஊற்றுறேன், வேறு எதுவுமே பண்ணலைன்னு போடுறான். இவங்க தண்ணி தான் ஊற்றுறாங்க, மற்றவங்களாம் பெட்ரோல் ஊற்றுங்கன்னு போட்டிருக்காரு. உனக்கேப்பா வயிற்றுல பெட்ரோல் ஊற்றுற மாதிரி இப்படி எரியுது? எனக்கு சிரிக்க தான் தோணுச்சு. சிரிச்சுட்டு அந்த கமெண்ட்டை டெலீட் பண்ணி விட்டுடா போயா, உனக்கு எல்லாம் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முடியாதுன்ட்டு டெலீட் பண்ணி விட்டுட்டேன். இதனால் என் வீட்டு சாத்துக்குடி வருஷம் பூரா காய்க்காமல் இருக்க போதா, இல்லை என்ன பண்ண போகுது நீ பெட்ரோல் ஊற்றுன்னு போடுறதுனால? பொழப்ப பாருங்க ஐயா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ம் இது பாருங்க, இந்த இது வந்து உள்ளுக்குள்ள அழகா இந்த ரெண்டு இதுக்கும் இடையில வந்து மாட்டிக்கிச்சு. இப்போதான் பார்க்குறேன் நான், அதை பெருக்கவும் முடியாது. இது என்ன பண்ணலான்னு தெரியல எனக்கு. ஏன்னா இன்னும் அது பழுக்கிறதுக்கு நாளாகும், பெருக்கணும். இது என்ன பண்ணும்? இப்போவே முடிஞ்சால் இப்படி எடுத்து விட்டா சமைச்சு சாப்பிட்றதுக்கும் நிறைய சீடெல்லாம் பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு தெரில. ச்சே, இந்த செடி எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா. இந்த அப்படி ஊசி ஊசியாக இருக்குல்ல இது. ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்ததுன்னா ரிங் ஆஃப் ஃபயர் வந்து காமிக்கணும்னு நினச்சேன், அதை காமிச்சாச்சு. பிளாக் ஸ்வானுக்கும் அதுக்கும் டிஃப்ரென்ஸ். அதுக்கப்புறம் வந்து நான் அது பேர் என்ன, அரபிக்கம்ல காமிச்சாச்சு. பிங்க்கு தான் சிங்கிள் பெட்டல், அந்த இதுதான் இருக்குது. அதில் ஒயிட்டோ இல்லை டபுளோ, இதை டிஹெச்ஏல வந்து டபுள் இருக்குது. ஆனால் அரபிக்கம்ல வந்து டபுள் எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது. அதை கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா இன்னும் சீட்ஸே நான் சோ பண்ணி வச்சு அதுலேருந்து ஃப்ளவர்ஸ் வச்சு நெக்ஸ்ட் சீசனுக்கு தான் என்னால் அதை பற்றின தெளிவான விளக்கங்கள் வந்து நிறைய கொடுக்க முடியும்னு வச்சுக்கோங்களேன். அதுதான். இன்னொன்று, தமிழச்சி GARDEN சேலுக்காக மட்டுமே உள்ள வீடியோஸ் கிடையாது. எனக்கு பிடிச்சி போய் எனக்கு நான் பண்ணிகிட்ருக்கிற என்னோடய மெமரிக்காகவும் வீடியோஸ் நிறைய பண்ணுவேன் நான். ஸோ ஒரு வீடியோன்னு பண்ணால் அது சேலுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்காதீங்க. அப்போ சேல் கொடுக்கல அப்படின்னு கேட்டால் கிடையாது. எனக்கு பிடிச்சதை எனக்கு வேணும், இது வந்து சேல் கொடுக்கலாம், ஓகே இது நிறைய பிளான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் எனக்கு பிடிச்சி கிராஃப்ட் பண்ணி வச்சுருக்கேன். நிறைய பிளான்ஸ் இருக்கிறத நான் வந்து ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி எனக்கு கம்ஃபர்டபுளான டேட்டில் நான் வந்து சேலுக்கு கொடுப்பேன். அது போயிட்டு தான் இருக்கும். அதனால் தயவு செய்து எனக்கு கோஆப்ரேட் பண்ண முடிஞ்சால் பேர் ஊர் சொல்லி நீங்கள் சேவ் ஆகிக்கோங்க. எப்போ சேலோ அப்போ நான் சொல்கிறேன். அந்த சமயத்தில் உங்களுக்கு பிடிச்ச பிளான்ட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். Okay, happy gardening.